தேர்தல் அறிவிச்சாவே திமுகவுக்கு அவ்வளவுதான், உடனே நீதிமன்ற கோர்ட்டு தான் ஞாபகம் வரும். ஆனா பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, நாலு வருஷமா தேர்தல் நடத்துறதில்ல அண்ணா திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. அம்மா இருக்கும் போதே தேர்தல் அறிவிச்சோம், அப்போ கோர்ட்டுக்கு போனாங்க. இப்ப முதலமைச்சர் இப்ப தேர்தல் அறிவிச்சாரு, தினந்தோறும் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போறத வேலையாவே இருக்கிறாங்க. நேற்று கூட ஒரு கோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்கிட்டாங்க. அம்மா இருக்கையில பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. அரிசி, சர்க்கரை, முந்திரி, திராட்சை, கரும்பு, இலவச வேஷ்டி சேலை, நூறு ரூபா ரொக்கம். ஆனா முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் போன பொங்கலுக்கு எவ்வளவுமா கொடுத்தாங்க? சத்தத்தை காணாம ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அப்போ கொடுக்க கூடாதுன்னு கேஸுக்கு போனது யாரு? திமுக. ஒரு வாரம் வச்சு கொடுக்க சொல்லிட்டாங்க, கொடுத்துட்டோம். இன்னைக்கு நம்ம பேங்க் தலைவர் எல்லாம் எல்லாம் சில்லறை வாங்கி ரெடியா இருந்தாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு. நேற்று கேஸ் போட்டாங்க, ஒரு வாரம் போய் கொடுக்க சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கலாம். எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் பரிசு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார். நீ நல்லா நினைச்சு பாக்க. அம்மா இருந்த காலத்துல அம்மா கொடுத்த திட்டம், முதல் கையெழுத்து அரிசி இருபது கிலோ அரிசி, ரெண்டாவது தாலிக்கு அரை பவுன்ல இருந்து ஒரு பவுன். தாலிக்கு யாராவது வாங்கி ஐம்பத்தி நாலு லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்குறோம், மடிக்கணினி கம்ப்யூட்டர் கொடுத்துருக்குறோம். ஐம்பத்தி இது வரைக்கும் ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் கொடுத்துருக்குறோம். பிள்ளைங்க வாங்கியிருக்கீங்களா? இந்த அந்த புள்ள செடிக்கு இது வாங்கிருச்சு பாரு. அதனால அது மட்டும் இல்ல, கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் சமு. அது மட்டும் இல்ல, எல்லா வீட்டுக்கும் மாசம் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்களாம் எண்ணி பார்த்து தான் நூறு யூனிட் அம்மா கொடுத்த கரண்ட் இலவச மின்சாரம் கழிச்சது போக தான் மீதி. சின்ன குடும்பமா இருந்தா கரண்ட் பில்லே வராது, உண்மைதான். அப்படி இல்ல, முழு நூறு நாள் சம்பளம் கொடுக்கறது மத்திய அரசு, புரியுதா? எம்பி எலெக்ஷன் நடந்தப்ப எட்டு மாசம் வரல. நம்ம எம்பி அண்ணன் சொன்னா, தம்பிதுரை கிட்ட, அவர் நேரா டெல்லிக்கு போய் பார்லிமெண்ட்ல நல்லா தூங்கி விழுவுது. தூங்குறதுக்கா பார்லிமெண்ட்டுக்கு போறாங்க. இங்க வந்து என்ன சொல்லுது, இந்த எம்எல்ஏவோட சேர்ந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்குது. அது கூட தெரியாதா? மாநில அரசுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. நம்ம அதிகாரிகள் டெல்லியில் இருக்காங்கன்னா ஒரு வாரத்துல பணம் வந்துடும் உங்களுக்கு. இன்னும் ஒரு வாரத்துல எல்லாத்துக்கும் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அதை விட்டுட்டு இங்க ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு முதலமைச்சர் எவ்வளவு கொடுக்குறாரு தெரியுமா? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் போன தடவை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு பேர்த்துக்கு கொடுத்தோம். அதே அட்லஸ்ல தான் கொடுத்தேன் நான். இப்ப ரெண்டாயிரம் பேருக்கு வந்திருக்குது. நீங்க இவங்களை ஜெயிக்க வைங்க, ஸ்கூட்டி வாங்கி தரோம், புரியுதா? அடுத்தது ஆஹ் இது ரேஷன் கார்டு கொடுத்தோம், மருத்துவ காப்பீட்டு அட்டை கொடுத்து, இது மாதிரி நிறைய ப- நிறைய மனு கொடுத்தாங்க. ஐம்பது சதவீத மானியம் கொடுத்துருக்குறோம். எல்லாம் கொடுத்துட்டு எட்டாயிரம் பேர்த்துக்கு முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகையை கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். நீங்க நினைச்சுக்கோ, இதுக்கு முன்னெல்லாம் எப்படின்னா மாசம் மாசம் எவ்வளவு பேர் இறக்குறாங்களோ அதை மட்டும் தான் கொடுக்க முடியும். அதனால மனு கொடு மனு கொடுன்னு சொன்னதுக்கு நிறைய பேர் ஆட்டுக்கொட்டாய் போட்டு கொடுக்குறோம். ஏன்னா எதையுமே நிறுத்தல, குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும்.